அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வீடியோவில் காணப்படும் அனைத்து படங்களும் கற்பனை கருவியாக உருவாக்கப்பட்டவையாகும். இவை ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை அல்லது நபரை பிரதிபலிக்காது. வீடியோவின் நோக்கம் மார்க்க கல்வி மற்றும் விழிப்புணர்வு மட்டுமே. வாழ்க்கையில் எல்லோருக்கும் சோதனைகள் தேடி வருகின்றன. எதிர்பாராத துன்பங்கள், தாழ்வுகள், இழப்புகள். பல நேரங்களில் நாம் நம்மை நாமே நொறுக்கப்பட்டவர்களைப் போல் உணர்கிறோம். சிலர் அந்த சோதனைகளால் நொடிந்து போகிறார்கள். ஆனால் சிலர் அல்லாஹ்விடம் துஆ செய்கிறார்கள். அந்த துஆவே அவர்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய சக்தியாக மாறுகிறது. இன்று நாமும் ஒன்று நினைவில் கொள்ள வேண்டும். சோதனைகள் எதற்காக வரும்? அல்லாஹ் நம்மை தூக்கி எழுப்ப, நம்மை இன்னும் வலிமைப்படுத்தவும் அனுப்புகிறார். நாம் அல்லாஹ்விடம் வேண்ட வேண்டிய முக்கியமான ஒன்று, யா அல்லாஹ், எனக்கு இந்த சோதனைகளை தாங்கும் சக்தி கொடுப்பாயாக. இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் அல்ல. சோதனைகளும் கடந்து போகும். ஆனால் நம் துஆவும் நம் நம்பிக்கையும் நம்மை நிரந்தரமாக வலிமைப்படுத்தும். இப்போது நம்முடைய இதயங்களை அமைதிப்படுத்திக் கொண்டு அல்லாஹ்விடம் நாம் சக்திக்காக செய்யக்கூடிய ஒரு அழகான துஆவை பார்ப்போம். ஒரு காலத்தில் ஒரு இளம் மனிதன் இருந்தான். அவனது வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் ஒரு நாள் எதிர்பாராத விதமாக அவன் குடும்பத்தை இழந்தான். வேலை தவறிவிட்டது. நண்பர்களும் அந்நியர்களாகிவிட்டார்கள். அவன் தனிமையில் மூழ்கியபோது அவனது இதயம் துயரத்தில் நொறுங்கியது. ஏன் என்மேல் மட்டும் இவ்வளவு சோதனை என்று மனதுக்குள் அழுதான். அவன் பலமுறை முயற்சி செய்தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் வீழ்ந்தான். ஒரு இரவு துயரத்தில் மூழ்கி கண்களில் கண்ணீருடன் அவன் அல்லாஹ்விடம் துஆ செய்தான். யா அல்லாஹ், நான் மிகவும் பலவீனமடைந்திருக்கிறேன். எனக்கு இந்த சோதனைகளை தாங்கும் சக்தி கொடுப்பாயாக. என்னுடைய இதயத்தை தைரியமாக மாற்று. என் நம்பிக்கையை வளர்த்து உன்னிடம் என் வாழ்க்கையை ஒப்படைக்க வலிமை கொடுப்பாயாக. அந்த இரவு அவனது வாழ்க்கையில் திருப்புமுனையானது. அவன் அறிந்தான், சோதனை என்பது அழிப்பதற்காக அல்ல, உயர்த்துவதற்காகத்தான். சில நாட்கள், சில மாதங்கள் கழித்து அவன் வாழ்க்கை மெல்ல மேம்பட ஆரம்பித்தது. அவன் உள்ளத்தில் புதிய தைரியம் பிறந்தது. இப்போது அவன் உணர்ந்தான், சக்தி என்பது நம் உடம்பில் இல்ல, அது அல்லாஹ்விடம் இருந்தே வருகிறது. ஒரு அழகான தமிழ் துவா. யா அல்லாஹ், எனது உடல் பலவீனமாக இருக்கலாம், ஆனால் என் உள்ளம் உம்மை நம்புகிறது. யா அல்லாஹ், சோதனைகளின் பாரத்தை தாங்கும் சக்தியை எனக்கு கொடுப்பாயாக. நான் வீழும் பொழுதெல்லாம் மீண்டும் எழுந்து உம்மை நோக்கி செல்வதற்கான வலிமையை கொடுப்பாயாக. என் மனதை சாந்தியுடன் நிரப்பி அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என் உயிருக்கு தைரியம் அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்றும் உம்மிடம் நம்பிக்கையுடன் வாழ உதவ அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த துஆவை மனனம் செய்வதற்காக இந்த வீடியோவில் அதிகமாக கூறப்பட்டுள்ளது. யா அல்லாஹ், எனது உடல் பலவீனமாக இருக்கலாம், ஆனால் என் உள்ளம் உம்மை நம்புகிறது. யா அல்லாஹ், சோதனைகளின் பாரத்தை தாங்கும் சக்தியை எனக்கு கொடுப்பாயாக. நான் வீழும் பொழுதெல்லாம் மீண்டும் எழுந்து உம்மை நோக்கி செல்வதற்கான வலிமையை கொடுப்பாயாக. என் மனதை சாந்தியுடன் நிரப்பி அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என் உயிருக்கு தைரியம் அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்றும் உம்மிடம் நம்பிக்கையுடன் வாழ உதவ அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யா அல்லாஹ், எனது உடல் பலவீனமாக இருக்கலாம், ஆனால் என் உள்ளம் உம்மை நம்புகிறது. யா அல்லாஹ், சோதனைகளின் பாரத்தை தாங்கும் சக்தியை எனக்கு கொடுப்பாயாக. நான் வீழும் பொழுதெல்லாம் மீண்டும் எழுந்து உம்மை நோக்கி செல்வதற்கான வலிமையை கொடுப்பாயாக. என் மனதை சாந்தியுடன் நிரப்பி அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என் உயிருக்கு தைரியம் அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்றும் உம்மிடம் நம்பிக்கையுடன் வாழ உதவ அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யா அல்லாஹ், எனது உடல் பலவீனமாக இருக்கலாம், ஆனால் என் உள்ளம் உம்மை நம்புகிறது. யா அல்லாஹ், சோதனைகளின் பாரத்தை தாங்கும் சக்தியை எனக்கு கொடுப்பாயாக. நான் வீழும் பொழுதெல்லாம் மீண்டும் எழுந்து உம்மை நோக்கி செல்வதற்கான வலிமையை கொடுப்பாயாக. என் மனதை சாந்தியுடன் நிரப்பி அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என் உயிருக்கு தைரியம் அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்றும் உம்மிடம் நம்பிக்கையுடன் வாழ உதவ அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யா அல்லாஹ், எனது உடல் பலவீனமாக இருக்கலாம், ஆனால் என் உள்ளம் உம்மை நம்புகிறது. யா அல்லாஹ், சோதனைகளின் பாரத்தை தாங்கும் சக்தியை எனக்கு கொடுப்பாயாக. நான் வீழும் பொழுதெல்லாம் மீண்டும் எழுந்து உம்மை நோக்கி செல்வதற்கான வலிமையை கொடுப்பாயாக. என் மனதை சாந்தியுடன் நிரப்பி அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என் உயிருக்கு தைரியம் அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்றும் உம்மிடம் நம்பிக்கையுடன் வாழ உதவ அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யா அல்லாஹ், எனது உடல் பலவீனமாக இருக்கலாம், ஆனால் என் உள்ளம் உம்மை நம்புகிறது. யா அல்லாஹ், சோதனைகளின் பாரத்தை தாங்கும் சக்தியை எனக்கு கொடுப்பாயாக. நான் வீழும் பொழுதெல்லாம் மீண்டும் எழுந்து உம்மை நோக்கி செல்வதற்கான வலிமையை கொடுப்பாயாக. என் மனதை சாந்தியுடன் நிரப்பி அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என் உயிருக்கு தைரியம் அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்றும் உம்மிடம் நம்பிக்கையுடன் வாழ உதவ அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யா அல்லாஹ்! எனது உடல் பலவீனமாக இருக்கலாம், ஆனால் என் உள்ளம் உம்மை நம்புகிறது. யா அல்லாஹ்! சோதனைகளின் பாரத்தை தாங்கும் சக்தியை எனக்குக் கொடுப்பாயாக. நான் வீழும் பொழுதெல்லாம் மீண்டும் எழுந்து உம்மை நோக்கி செல்வதற்கான வலிமையை கொடுப்பாயாக. என் மனதை சாந்தியுடன் நிரப்பி அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என் உயிருக்கு தைரியம் அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்றும் உம்மிடம் நம்பிக்கையுடன் வாழ உதவ அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யா அல்லாஹ்! எனது உடல் பலவீனமாக இருக்கலாம், ஆனால் என் உள்ளம் உம்மை நம்புகிறது. யா அல்லாஹ்! சோதனைகளின் பாரத்தை தாங்கும் சக்தியை எனக்குக் கொடுப்பாயாக. நான் வீழும் பொழுதெல்லாம் மீண்டும் எழுந்து உம்மை நோக்கி செல்வதற்கான வலிமையை கொடுப்பாயாக. என் மனதை சாந்தியுடன் நிரப்பி அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என் உயிருக்கு தைரியம் அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்றும் உம்மிடம் நம்பிக்கையுடன் வாழ உதவ அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யா அல்லாஹ்! எனது உடல் பலவீனமாக இருக்கலாம், ஆனால் என் உள்ளம் உம்மை நம்புகிறது. யா அல்லாஹ்! சோதனைகளின் பாரத்தை தாங்கும் சக்தியை எனக்குக் கொடுப்பாயாக. நான் வீழும் பொழுதெல்லாம் மீண்டும் எழுந்து உம்மை நோக்கி செல்வதற்கான வலிமையை கொடுப்பாயாக. என் மனதை சாந்தியுடன் நிரப்பி அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என் உயிருக்கு தைரியம் அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்றும் உம்மிடம் நம்பிக்கையுடன் வாழ உதவ அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யா அல்லாஹ்! எனது உடல் பலவீனமாக இருக்கலாம், ஆனால் என் உள்ளம் உம்மை நம்புகிறது. யா அல்லாஹ்! சோதனைகளின் பாரத்தை தாங்கும் சக்தியை எனக்குக் கொடுப்பாயாக. நான் வீழும் பொழுதெல்லாம் மீண்டும் எழுந்து உம்மை நோக்கி செல்வதற்கான வலிமையை கொடுப்பாயாக. என் மனதை சாந்தியுடன் நிரப்பி அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என் உயிருக்கு தைரியம் அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்றும் உம்மிடம் நம்பிக்கையுடன் வாழ உதவ அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யா அல்லாஹ்! எனது உடல் பலவீனமாக இருக்கலாம், ஆனால் என் உள்ளம் உம்மை நம்புகிறது. யா அல்லாஹ்! சோதனைகளின் பாரத்தை தாங்கும் சக்தியை எனக்குக் கொடுப்பாயாக. நான் வீழும் பொழுதெல்லாம் மீண்டும் எழுந்து உம்மை நோக்கி செல்வதற்கான வலிமையை கொடுப்பாயாக. என் மனதை சாந்தியுடன் நிரப்பி அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என் உயிருக்கு தைரியம் அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்றும் உம்மிடம் நம்பிக்கையுடன் வாழ உதவ அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யா அல்லாஹ்! எனது உடல் பலவீனமாக இருக்கலாம், ஆனால் என் உள்ளம் உம்மை நம்புகிறது. யா அல்லாஹ்! சோதனைகளின் பாரத்தை தாங்கும் சக்தியை எனக்குக் கொடுப்பாயாக. நான் வீழும் பொழுதெல்லாம் மீண்டும் எழுந்து உம்மை நோக்கி செல்வதற்கான வலிமையை கொடுப்பாயாக.
என் மனதை சாந்தியுடன் நிரப்பி அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என் உயிருக்கு தைரியம் அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்றும் உம்மிடம் நம்பிக்கையுடன் வாழ உதவ அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யா அல்லாஹ்! எனது உடல் பலவீனமாக இருக்கலாம், ஆனால் என் உள்ளம் உம்மை நம்புகிறது. யா அல்லாஹ்! சோதனைகளின் பாரத்தை தாங்கும் சக்தியை எனக்குக் கொடுப்பாயாக. நான் வீழும் பொழுதெல்லாம் மீண்டும் எழுந்து உம்மை நோக்கி செல்வதற்கான வலிமையை கொடுப்பாயாக. என் மனதை சாந்தியுடன் நிரப்பி அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என் உயிருக்கு தைரியம் அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்றும் உம்மிடம் நம்பிக்கையுடன் வாழ உதவ அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யா அல்லாஹ்! எனது உடல் பலவீனமாக இருக்கலாம், ஆனால் என் உள்ளம் உம்மை நம்புகிறது. யா அல்லாஹ்! சோதனைகளின் பாரத்தை தாங்கும் சக்தியை எனக்குக் கொடுப்பாயாக. நான் வீழும் பொழுதெல்லாம் மீண்டும் எழுந்து உம்மை நோக்கி செல்வதற்கான வலிமையை கொடுப்பாயாக. என் மனதை சாந்தியுடன் நிரப்பி அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என் உயிருக்கு தைரியம் அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்றும் உம்மிடம் நம்பிக்கையுடன் வாழ உதவ அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.